எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனமொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொண்டு பிரதிதினமும் கடவுள் வாழ்த்தில் தொடங்கி மேருமந்திர பாடல் வரை சிறப்பான நிகழ்வுகளை வழங்கி வரும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர் தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாம் வீட்டில் நிறைய சாமி படங்களெல்லாம் வச்சு ஒரு அலமாரியிலையோ இல்லை தனியாக அதுக்குன்னு ஒரு பாக்ஸ் வச்சு நம்ம கும்பிட்டு கொண்டு இருக்கிறது ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறோம். அதுக்கு தீபம் ஏற்றுவோம், பத்தி ஏற்றி கும்பிடுவோம், அப்புறம் சூடம் காட்டி பயபக்தியாக சாமி கும்பிட்றோங்க. இது இப்போலாம் சூடம் கூட தேவையில்லை என்றும் சொல்லுகிறார்கள். அது அவரவங்க இஷ்டம். இல்லை, அருகிலே உள்ள நம்ம கோயிலுக்கு நாம் தினமும் காலையில் போகிறோம், அதில் கிடைக்கிற நிம்மதியும் இதை விட அது ஒரு வித்தியாசமான நிம்மதி தான். அதுலேயும் நம்ம சமணர் ஆலயத்துக்கு போனோம்னா அதனுடைய நிம்மதியே தனியாகத்தான் இருக்கும். கூட்டமாக இருக்கிற கோயிலில் போய் கும்பிடும்போது கிடைக்கிறதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. காரணம், அங்கே எல்லோரும் மக்கள் கூட்டம், அவங்க நடந்துக்கிற முறை, இது எல்லாமே நம்முடைய நிம்மதியை கொஞ்சம் கெடுத்து விடுகிறது. நாம் சாமி கும்பிட்றோம், அந்த பக்தி அப்படிங்கிறத நாம் செலுத்துறதுக்கு ஆனால் ஒரு தடையாகவும் இருக்கிறத நாம் கவனிச்சிருக்கிறோம். நாம் வீட்டில் கும்பிடுறது மாதிரி கூட்டம் அதிகமில்லாத நம்மளுடைய ஜினாலயத்தில் கும்பிடுற மாதிரி ஒரு மன அமைதி வேறு எங்குமே கிடைக்க மாட்டேங்குதுங்கிறது தான் உண்மை. இது எல்லாரோடும் ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா என்னுடைய நண்பர்கள் கூட ஜினாலயத்துக்கு வருவாங்க. இங்கே இன்னும் சொல்லப்போனால் அவங்கெல்லாம் வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் வருவாங்க. என்ன சார் இவ்வளோ அமைதியாக இருக்குது சார், இங்கே தான் சார் வந்தால் சாமி கும்பிடணும் போல இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இது நான் அதில் அந்த குலத்தில் பிறந்ததுனால இதை சொல்ல வரல. எங்கே அமைதியாக இருக்கிறதோ அங்கே தான் இறைவன் இருப்பான் அப்படிங்கிறது மனசே சொல்லுதுங்க. வேறு ஒன்றும் தனியாக நம்ம யாரையும் கூப்பிட்டு இதுக்கு உதாரணம்லாம் கேட்க வேண்டியதில்லை. நீங்கள் யாரை வேணால் கூப்பிட்டுவாங்க. மன்னாரடி மாதிரி இருக்கிற ஆலயங்களோ, இன்னும் ரொம்ப இன்டீரியர் வில்லேஜில் இருக்கக்கூடிய நம்ம ஜினாலயத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அமைதியாக இருக்கும். அங்கேயே உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. நடந்துக்கிட்டு இருந்தாலே தியானம் தாங்க. இதை என்னுடைய நண்பர் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார். அது உண்மைதான் அப்படிங்கிறத அவரும் பல தடவை நமக்கு நிரூபிச்சிருக்காருன்னு சொல்லலாம். பெரிய பெரிய கோயிலுக்கு போனால் ஒரே கூட்டம், வேறு ஒன்றும் இல்லை. 100-150 படிகள் மூலஸ்தானத்துக்கிட்ட போகிறதுக்குள்ளே கால் அசந்து போயிடுது. ஒரு போன 25ஆம் தேதி நாங்கள் போயிருந்தோம்னு வச்சுங்களேன். அங்கே போனால் ஏகப்பட்ட கூட்டம். என்னென்னா மூலஸ்தானத்தில் சாமியை தர போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. சரி, சிறப்பாக நின்றுக்கிட்டே இருந்தால் கூட்டம் வந்து கொண்டே இருக்கிறது, முட்டி மோதி கொண்டு இருக்கிறது. திடீர்னு திரை கூட விளக்குறாங்க. ஆனால் அதுக்குள்ளே அந்த கூட்டம் வந்ததால் அந்த கிட்டக்க நேர் பார்வையில் எல்லாமே எங்களெல்லாம் தள்ளி அந்தட்டு வச்சுட்டாங்க. சாமியை பார்க்க முடியல அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு உணர்வு. ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு அந்த மூலஸ்தானத்தில் இருக்கிறவரை பார்த்துட்டு வரணுங்கிற ஒரு நியதி நம்ம மனசுக்குள்ளே வந்துடுது. அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மண்டையிலே அப்படியே போட்டு அமுக்கி ஒரு காலத்துலேருந்தே நமக்கு கொடுத்துட்டாங்க. அதனால் வெளியிலையும் வர முடியல, அங்கேயே நின்று கொண்டு இருந்தோம். அங்குள்ள அர்ச்சகர்கள் திடீர்னு தீபகாரணையை காட்டுவாங்க, அப்புறம் பார்த்தா திடீர்னு மறுபடியும் முடிக்கிறாங்க அந்த திரையை. என்னடா அது ஒன்றும் புரியலையே, இது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு. சில கோயில்கள் அப்படி தான் செய்வாங்க அப்படி இருக்குது. சரி, பிரசாதம் கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த முன்னாடி நிற்கிறவங்க நவரவும் மாட்டேங்கிறாங்க, அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அந்த 10 பேர் உள்ளே நின்றுக்கிட்டு ஏதோ ஒரு மந்திரத்தை படித்து கொண்டே இருக்கிறார்கள். அப்புறம் இடையே திறக்கிறாங்க, தீபம் காட்டுறாங்க. இது அந்த சைடில் இருக்கிற சைடு எலிவேஷனில் நமக்கு தெரிந்து கொண்டு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். சாமி என்ன பார்க்கலங்க அப்படிங்கிற ஒரு முணுமுணுப்போடு எல்லாரும் நின்று கொண்டு இருப்பது நமக்கு நன்றாகவே தெரிகிறது. இது நமக்கு பிடிக்கலை. ஆனால் அந்த கோயிலுக்கு படியேறி வந்தும் அந்த சாமி வரம் கொடுத்தும் பூசாரி வரம் கொடுக்கலையேங்கிற நிலைமை தாங்க நிறையா கோயிலில் இருக்குது. எனக்கு எந்த ஒரு வேண்டுதலும் இல்லை. வேண்டுபவர்கள் நிற்கட்டும் என்றாலும் கோயிலை விட்டு வெளியே செல்வது மரியாதை இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் அங்கே நிற்க வேண்டியிருக்கிறது. பிரசாதம் வாங்காமல் போகக்கூடாதுன்னு நிற்கிறேன் அப்படின்னு சில பேர் முன்னாடியே நின்றுக்கிட்டு அடுத்தவங்களையும் விட மாட்டேங்கிறாங்க. அதுவுமே ஒரு நியதிக்குள் வந்தது தானே. ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, துளசி தீர்த்தம் கொடுப்பான், இல்லைனா ஒரு விபூதியை கொடுப்பான், இல்லைனா சந்தனத்தை கொடுப்பான், ஒரு குங்குமத்தை கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு போகணுங்கிறது தான் முறை. அது அவங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்தது. ஆனால் இந்த கூட்டம் என்னமோ ஏன் அதெல்லாம் மாற்றி மாற்றி செய்கிறாங்க, அடுத்தடுத்து கிடுகிடுன்னு அதை முடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான். எல்லாருக்குமே அந்த கோயிலுக்கு போனால் ஏதோ ஒன்று நம்ம கஷ்டப்படுத்தினா தான் அங்கே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை உருவாக்குவதற்கான திட்டமாகத்தான் நான் நினைக்கிறேன். அதில் போய் நம்ம சாமி கும்பிட்றதா வேண்டாமான்னு அடுத்த தடவை போகிறதுக்கு நம்ம யோசிக்க ஆரம்பித்து விடும். ஆனால் அப்படி இருந்தும் கூட்டம் அதிகமாக இருக்கிறதற்கு காரணம் அவர்களுக்கு நிம்மதியை பற்றி கவலை இல்லை. ஏதோ ஒன்று வேண்டும், அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொண்டே இருக்க வேண்டும். என்ன இன்று ஒரு வேண்டுதல், நாளை ஒரு வேண்டுதல், இப்படியாக வேண்டுதல் நீட்டிக்கொண்டே செல்கிறது தான் இன்றைக்கு அவசியமாக இருக்கிறது. அது ஆசையா இல்லை தேவையா அப்படிங்கிறத அவங்கவுங்க முடிவு பண்ணிக்க வேண்டியது தான். முதல் தேதி என்று வில்லியம்பாக்கம் கோயிலுக்கு போயிருந்தோம். நாங்கள் தான் இருந்தோம். இன்னும் சொல்லப்போனால் பக்கத்து வீட்டில் தான் சாவி வாங்கிட்டு வந்து நாங்களே திறந்தோம், நாங்களே தீபாராதனை செஞ்சோம், நாங்களே நமோகார் மந்திரத்தை சொன்னோம், இன்னும் என்னென்ன மந்திரம் தெரிஞ்சதோ அதெல்லாம் சொன்னோம், உட்காந்து தோத்திரத்தை சொன்னோம். சில சொந்தங்கள் கூட வந்தாங்க, அவங்களோடையும் கொஞ்சம் நேரம் இருந்தோம். தீபம் காட்டி அளவலாவி விட்டு நாங்கள் சென்றோம். அப்போ இருந்த திருப்தி எங்கேயோ தொலை தூரத்துக்கு சென்ற அந்த கோயிலில் எங்களுக்கு கிடைக்கலன்னு தாங்க சொல்லணும். நான் வந்து சமணராக பிறந்ததுனால இதை சொல்லலை. ஆனால் ஏன், இதுக்கு காரணம் என்ன? எந்த தரிசனம் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருக்கிறது, ஆனாலும் அந்த சிற்றாலய தரிசனத்தை விட ஆர்ப்பாட்டம் இல்லாத கூட்டமில்லாத நிம்மதியாய் தரிசனம் செய்ய எப்போது விழைவு வரும் என்றால் எல்லா கடமைகளும் முடிந்தவர்களுக்கும் ஆசையின் அளவு குறைந்தவர்களுக்கும் தான் கண்டிப்பாக வரும் என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. இல்லைன்னா ஓடிக்கிட்டே இருக்கோம், இது ஏதோ கோயிலுக்கெல்லாம் இது நடக்கணும், அது நடக்கணும், அது நடக்கணும், இது நடக்குதுன்னு எல்லாம் முடிஞ்சிட்டதுக்கு அப்புறமும் ஓடிக்கிட்டு இருக்காங்க சில பேர். அதுதான் ஏன்னே தெரியல. இல்லை என்றால் எதிரில் நின்று வேண்டி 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 காரியம் சாதிக்கும் வரை அவர் பார்த்து செய்கிறாம்ல, நீயும் பொய்யா அப்படிங்கிறது மாதிரி தெய்வம் வந்து சொன்னாதான் முன்னாடி நிற்கிறவனே நான் வருவான் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒழுங்கீனமற்ற தனமாக எல்லா ஆலயங்களுமே இருந்து கொண்டிருக்கிறதையும் நாம் பார்க்குறோம். அதில் இந்த சபரிமலை சாமிக்கு போகிறவங்கெல்லாம் இதுதான் சீசன், நீங்களாம் பார்த்துருக்கலாம். அப்போல்லாம் அந்த காலத்தில் எப்படி போவாங்கன்னா ஒரு 48 நாள் விரதம் இருப்பாங்க. எங்கள் ஸ்டாஃப்லாம் கூட நான் பார்த்துருக்கேன். எங்கள் அலுவலகத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் போவாங்க. 48 கிலோமீட்டர் நடப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். 48 கிலோமீட்டர் நடந்து போவாங்க. அங்கே ஒரு பம்பை ஆற்றில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சுத்தபத்தமாக தலையில் இருமுடியோட அந்த 18 படி ஏறி தான் நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் 24ஆக குறைச்சிக்கிட்டாங்க குருசாமியெல்லாம். சரி பரவாயில்ல அப்படியே வந்து 3 நாள் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. கடைசியில் இது இருமுடி தரித்தல் அந்த நேரத்தில் தூக்கி தலையில் வச்சுக்கிட்டா கூட போதும், ஒரு 400 மீட்டர் நடந்தால் சபரிமலை ஐயப்பனை நீங்கள் தரிசித்து விடலாம் அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் வந்துருச்சு. பம்பை நதியில் கூட குளிக்க வேண்டாம் என்று சுகாதாரத்துறை அச்சுறுத்தல் கூட சொல்லிட்டாங்க. அதனால் சில பேர் இறங்கி தலையில் தெளிச்சிட்டான், சில பேர் அதுவும் செய்யலை அப்படிங்கிறது மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, குருசாமி கூட பீடி சிகரெட்டு மாலை இதெல்லாம் கூட கடைசி நேரத்தில் போட்டுக்கலாம், அது மாலை போட்டால் கூட அதெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து விட்டார்கள். எப்பயுமே ஐயப்பனை தரிசித்த பின் தீர்த்தாவாரி நடக்கும். இப்போல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே தீர்த்தாவாரி தொடங்கி விடுகிறது, என்ன நடந்து கொண்டே இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அப்புறம் என்னப்பா மீதி சைவ சாப்பாடு ஒன்று தான், அதையும் மாற்றி விடுங்களேன் அப்படின்னு கூட நான் சில பேர்கிட்ட சொல்கிறது. ஏன்னா என் வயசில் நிறையா குருசாமிங்க இருக்காங்க. இப்போ என்ன ஐயப்பன் கேட்கவா போகிறார்? கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் நீங்கள் போனீங்கன்னா, இந்த விரதத்தெல்லாம் விட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா, இந்த சீசன் வந்தால் அவர் வேறு ஏதோ ஒரு மலைக்கு டூர் போயிடுவாருங்கிறது கூட உங்களுக்கெல்லாம் தெரியலங்கிறது தான் உங்களுடைய ஆசை உங்கள் கண்ணை மறைக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அதனுடைய முக்கிய நோக்கம் என்ன? எந்த கோயிலுக்கு போனாலும் எப்போ விரதம் அதிகமாக கொடுக்கிறார்களோ எதற்காக அளிக்கிறார்கள்?
அப்படிங்கிறத நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இது இரண்டுமே இந்த மாலை போட்ட மக்கள்கிட்ட நாம் பார்க்கவே இல்லைங்க. எல்லாம் தீவிரவாதிகள் மாதிரி நடக்கிறாங்க. மனக்கட்டுப்பாடு கொண்டோம் வர முடியாதவங்க எதுக்கு இந்த மாதிரி விரதமெல்லாம் கடைபிடிக்கணும்? மனக்கட்டுப்பாட்டுக்கும் மன அமைதிக்காகத்தான் ஆலய தரிசனமும் இத்தனை விரதங்களும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியல. மனம் அப்படிங்கிறது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு தான் கடவுள் கோட்பாடே. அப்படித்தான் பெரியவங்க அதை நமக்காக கொண்டு வந்தாங்க. ஆனால் மனம் என்னவோ தரிகட்டு அலையுது இல்லைங்களா? குரங்கு மாதிரி இருக்கிறது மனம் அப்படிங்கிறது தான் நாம் நன்றாகவே தெரிந்து கொள்ளலாம். அதற்கு நம்ம உதாரணமாக எவ்வளவோ சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஒவ்வொருத்தங்க மனசும் ஒவ்வொரு குரங்கு தாங்க. இப்படி தான் பாருங்கள், ஒரு துறவி இருந்தார். அந்த துறவிக்கு ஒரு துறவி இருந்தார். அந்த துறவி எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு சினிமாவில் கூட வருவான், அந்த செந்தில் துறவி மாதிரி இருந்துக்கிட்டு ரெண்டு வாளி பித்தளை வாளியை கொடுத்து விட்டு பிரசாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பையனை அனுப்பி விட்டு, அந்த கோயிலில் இந்த நேரத்தில் இது கிடைக்கும் அது கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு துறவின்னு வச்சுங்களேன். அவர் ஒரு பக்கமாக உட்காந்துருக்காரு, அந்த பக்கமாக ஒருத்தர் போயிட்டுருக்காரு. அவர் வெளியூர்காரர். உடனே அவர் அந்த துறவி வந்து ரொம்ப பசியில் இருக்கிறாரு. அவரை பார்த்தா என்கிட்ட நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறார். அவர் பக்கத்தில் ஒரு குரங்கும் அந்த துறவிக்கிட்டே வளர்த்து கொண்டு இருக்கிறார். இந்த ஆளுக்கு ரொம்ப பசி. பார்த்தாரு, சரி பரவாயில்ல, இவரும் சுத்தபத்தமாக தான் இருக்கார், ஒன்றும் பிச்சைக்காரன் மாதிரி தெரியல, துறவியாக தான் தெரிகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவர்கிட்டக்கே அமர்ந்தார். அவருக்கு அவ்வளோ பசி. அவர் உடனே உட்கார்ந்த உடனே அந்த துறவி அந்த குரங்கு ஒன்று வளர்த்து கொண்டு இருக்கிறார்ல, அது கையில் ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு குரங்கு கூப்பிட்டார், ஏன் இங்கே வா அப்படின்னார். அது உடனே அங்கேருந்து வந்தது. வந்த உடனே அது என்ன செஞ்சுது, அடுத்த வேலையாக டக்குன்னு அவருக்கு ஒரு இலையை போட்டது. இது அவர் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருக்கார் அதை. அதனால் அந்த இலையை போட்டோடனே போட்டு முடிச்சது உடனே மண்டையில் ஒரு தட்டு தட்டுனார், எட்டி போய் உட்காந்துக்கிச்சு. மண்டையில் ஒரு அடி கையில் இருக்கிற குச்சியால் பட்டேர்னு ஒன்று போட்டோன்னே ஓடி போய் அப்படியே ஓரமாக உட்காந்துக்கிச்சு. மறுபடியும் கூப்பிட்டார் அதை. மறுபடியும் கூப்பிட்டு தண்ணி டம்ளரில் தண்ணி வை அப்படின்னு சொன்னார். தண்ணியை கொண்டு வந்து கரெக்டாக அவருக்கு சாப்பிட்றதுக்கு கொண்டு வந்து வச்சுதுங்க. அப்போ வச்ச உடனே மண்டையில் ஒன்று போட்டார் மறுபடியும். அது தண்ணியை குடிச்சிக்கிட்டு குடிக்கிறதுக்காக அந்த ஆள் கையில் எடுத்தார். அப்புறம் அப்படியே ஒவ்வொரு ஐட்டமாக கொண்டாந்து இது இலையில் வச்சுதுங்க. ஒவ்வொரு முறையும் மண்டையில் ஒரு அடி அடிச்சுக்கிட்டே இருந்தார் பட்டீர் பட்டீர்னு. சாப்பிட வந்தவருக்கு பொறுக்க முடியல, கோவம் வந்துருச்சு. என்னங்க வாயில்லாத ஜீவன், நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் அது கேட்டுக்கிட்டு தானே இருக்குது, இதை போட்டு ஒவ்வொரு தடையும் போட்டு போட்டுன்னு அடிக்கிறீங்களே அப்படின்னு சொன்னார். உடனே சரி இருங்க, நான் அடிக்கலை, நீங்கள் சொல்கிறது மாதிரியே அப்படின்னு அந்த துறவி சிரித்து கொண்டே அந்த பெரம்பு பாய்க்கு அடியில் வச்சார். வச்சது தான் தெரியும். டக்குன்னு அந்த குரங்கு என்ன செஞ்சுது, அந்த சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்ல அவன் மேலே ஏறி டக்குன்னு தலையில் ஏறி உட்காந்துச்சு. உட்காந்து அவன் தலைமுடியை பிடிச்சி இழுத்துது, தள்ளுது, ஆட்டி ஆட்டி இழுக்குது, குலுக்குது. அவன் தலையிலேருந்து கீழே விழுந்தது.
அவன் தலையிலேருந்து கீழே குடிச்சு கீழே இருக்கிற அந்த இலையை பிடிச்சி இழுத்து அதில் இருக்கிற சோறெல்லாம் அள்ளி எங்கே பார்த்தாலும் வாரி இறைச்சிது. அப்போ தான் அந்த ஆளுக்கு ஐயோ நம்மளை விட்டா போதுண்டாங்கிற லெவலுக்கு வந்தான் பாருங்க. அந்த துறவி மறுபடியும் பெரம்பை எடுத்தார், 4 சாத்து போட்டார். உடனே அந்த துறவி கேட்டார், பார்த்தீங்களா இந்த குரங்கு அந்த பிரம்பு இருக்கும் வரை தான் நான் சொல்கிறதை கேட்கும், பிரம்பை எடுக்கலைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னார். இப்படி தாங்க நம்ம மனசும் ஏதோ ஒரு கட்டுப்பாட்டில் நாம் வச்சிருக்க வரைக்கும் தான் நம்ம கண்ட்ரோலில் எப்போவுமே இருக்கும். மனசை கொஞ்சம் விட்டோமா அந்த குரங்கு பிச்சுதில்ல, அந்த மாதிரி மனம் வாழ்க்கையை பிச்சு போட்டுருங்க. குழந்தையாக இருக்கும்போது பெற்றோர் கட்டுப்பாட்டிலே வளர்கிறோம். வளரிளம் பருவத்தில் எதிர்காலம் பற்றிய சிந்தனை கட்டுப்பாட்டில் நாம் வளர்வோம். இளம் வயதில் முன்னேற வேண்டும், அதனால் இந்த சேட்டையும் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டில் பீடி, சிகரெட்டு, பீரு, சாராயம் எல்லாம் கூட குடிக்காமல் தான் இருந்தாங்க ஒரு காலத்தில். இப்பயும் பல பேர் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த கட்டுப்பாட்டு அந்த வயசுலே அவங்களுக்கு தேவைப்படுகிறது. அதன் பின்னர் வாழ்க்கை துணையுடன் கட்டுப்பாட்டில் இப்படியாக இந்த சமூகம் அடுத்தடுத்து ஒவ்வொரு பருவத்திற்கான பல கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. ஒவ்வொரு பருவத்திற்கும் என்ன கட்டுப்பாட்டை அளித்திருக்கிறதோ அதன் கட்டுப்பாட்டில் அவ்வப்போதும் இருந்தால்தான் இந்த மனம் கட்டுக்குள் இருக்கும். இல்லைன்னா இந்த குரங்கு மாதிரி தறிகட்டு அலைய ஆரம்பிக்கும் என்பது என்னவோ உண்மைதான். ஆகவே மனதை கட்டுப்படுத்துவோம், அதற்குத்தான் விரதமெல்லாம். அப்படி கட்டுப்படுத்த முடியாத எந்த ஒரு விரதமும் தேவையில்லைங்கிறது என்னுடைய அன்பான கருத்து. சரிங்க, நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியிலே சந்திப்போம். மங்கள ஆசி.
நன்றிங்கய்யா.
அடுத்தது நிகழ்ச்சி மங்கள ஆசி. இதனை வழங்க வேலூரில் வசிக்கும் ஜினவாணி பாகுபலியின் குழந்தை பக்தாமரா அவர்களை அழைக்கிறேன்.
அழைப்பினை மிக்க நன்றிங்கய்யா. அவங்க கிளாஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதனால மங்களாசி நானே வழங்குகின்றேன்.